வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும், மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ஏங்க ஏங்க பணத்தெல்லாம் எடுத்து உள்ளார வைங்க.
ஏன் போலீஸ்காரன் மாமூல் வாங்குறானா?
போலீஸ்காரன் வந்தாலாவது மாமல் கொடுத்து சமாளிச்சுக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஆளுங்களை சமாளிக்கவே முடியாது. கந்து வெட்டி கந்தசாமி வந்துகிட்டு இருக்கானா?
ஐயோ, கந்து வெட்டி கந்தசாமி மீட்டர் வெட்டி முனுசாமி வரானே, என்ன பண்றது? பணத்தை எடுத்து உள்ள வச்சுக்கோ.
யோ பெருசு, இங்க என்ன பண்ற?
பழம் வாங்கிட்டு இருக்குங்க.
நீயே பழுத்து போயிருக்க, உனக்கு பழ அவசியமா? துண்டப்படி.
ம்.
என்னன்னது?
ஆப்பிள்.
வாழைப்பழம் வாழைப்பழம் குடுறா.
ஐயோ
போகும்போது உன் வீட்டுக்கு இல்ல, என் வீட்டுல கொடுத்துட்டு போ.
அண்ணா, இதுக்கெல்லாம் காசு எவ்வளவுதான் கழிக்கிறது?
வட்டியில கழிச்சுக்கையா. பணம் வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு, வட்டி எங்க?
அது வந்து
இங்க கேட்குறான்ல, பதில் சொல்லு.
சரிங்க
ஆ.
எங்கேயா வட்டி?
அண்ணா, இந்த பழக்கடை வைக்கிறதுக்கு 5 மாசத்துக்கு முன்னே 500 ரூபா வாங்கினேன். இது வரைக்கும் வட்டியே 5000 ரூபா கட்டிட்டேன். இதுக்கு மேலே 500 ரூபா கேட்குறீங்களே,
ஏய், இது நிமிஷ வட்டி, வட்டி குட்டி போட்டுட்டே போகும். இதுக்கப்புறம் ஏதாவது பேசணும்னு வச்சுக்க, அப்புறம் 500க்கு பதிலாக 600 ரூபா கேட்பேன்.
வட்டி நீங்க ரொம்ப அதிகமாக கேட்குறீங்க, இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
ஏய், இந்த அறிவு வட்டிக்கு பணம் வாங்குறதுக்கு முன்னாடி இருந்திருக்கணும்டா.
சரி, 500 ரூபா அசலை கொடுத்துட்றேன், ஆளை விடுங்க.
அசலை கொடுத்தா வட்டி யார் கொடுக்கறது? உன் காலம் முழுவதும் நீ வட்டி கட்டிக்கிட்டே இருக்கணும். அதான் இந்த கந்த வட்டி கந்தசாமியோட பார்முலா.
டேய், இது ஒன் வே டிராஃபிக்கு. நீ உள்ள வந்துட்ட, திரும்ப வெளியில போகவே முடியாது. அதுதான் இந்த மீட்டர் வட்டி முனுசாமியோட ஃபார்முலா.
1000 <laughs> ரூபா வட்டி எடு.
இது என்னங்க அநியாயமா இருக்கு? இப்பதான் வட்டி 500 ரூபா, நீங்க 2 நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள 1000 ரூபாங்கிறீங்களே.
இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தில்ல, அதனால 1000 ரூபாய் ஆயிடுச்சு.
1100.
இது என்னங்க அநியாயம்?
ஏன் 1000 ரூபா வட்டின்னு கேள்வி கேட்டல, 100 ரூபா ஃபைன் போட்டேன்.
அண்ணே, இவ்வளவு பணத்துக்கு நான் எங்கன்னா போவேன்? 2 நாள் டைம் கொடுங்கண்ணே, வட்டியை கொண்டாந்து கொடுத்துட்றேன்.
இந்த பார், மற்றவங்க மாதிரி சைனை புடுங்கிறது வாட்சை புடுங்கிறது இந்த பழக்கம் எனக்கு கிடையாது. உன்னால பணம் கொடுக்க முடியுமா முடியாதா?
அண்ணே 2 நாள் டைம் கொடுங்கண்ணே.
ஏய், அவன் தான் 2 நாள் டைம் கொடுங்க 2 நாள் டைம் கொடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காள். அப்புறம் ஏன் அவனை போய் மிரட்டிக்கிட்டு இருக்க? 2 நாளில் பணம் கொடுத்துருவியா?
கொடுத்துருவேண்ணே, கண்டிப்பா கொடுத்துருவேண்ணே.
கண்டிப்பாக கொடுத்துருவியா? சரி போ.
எங்கப்பா சொல்றீங்க?
ஆமாம், வண்டியை நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்புறம் என்ன இங்கே நிற்க போகிற? போ.
ஆமா.
ஐயோ, இது என்ன அநியாயமா இருக்கு?
ஏய் போடா,
அக்கா இதெல்லாம் நல்லாவே
ஏய் போ போ
அநியாயத்தை கண்டா எல்லாம் தெரியும், போடா
இல்லை. நீங்களாம் உருப்படியா மாட்டீங்க,
போற
போ. இந்த கம்பு போகிற வழியில மாடு மேய்ச்சி போ.
நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்களா?
பங்காளி, இதான் கரெக்டு.
ஆ, நீ என்னம்மா கதை?
நாளைக்கு தந்துடுறேங்க.
என்னப்பா நாளைக்கு தரங்குது?
ஒதுங்கு. பாட்டி நல்லா இருக்கு, நீ அடுத்த வாரமே தா.
தூக்கி போட்டு மறிச்சு போடுவோம். வா இப்படி.
தூக்கி தள்ளு.
தெரியும்டா. பழம் பழம் பங்கனப்பள்ளி
சுட்ட பழம் சுட்ட பழம், கந்து வட்டிக்கு பழம், நாளைக்கு காசு கொடுத்தா போதும்.
மாம்பழம், வாழைப்பழம், சாத்துக்குடி, ஆப்பிள், தேன் மாதிரி இனிக்கும் பழம்.
என்னம்மா பழம் வாங்கலையா?
கையில காசு இல்லைங்க.
காசா முக்கியம். நான் இருக்கும்போது ஏமா காசுக்கு ஃபீல் பண்றேன்? இந்தா புடிங்க, சாப்பிட்டு போங்க. உங்க பேர் என்ன?
ராசாத்திங்க.
ராசாத்தி. ராசாத்தி ஒரு பழம் 10 ரூபா.
என்னங்க ஒரு பழம் 10 ரூபாயா?
நான் உங்ககிட்ட காசு கேட்டனா? இல்ல இல்ல, நீ போ, பக்கத்துல தான் நான் வந்து வாங்கிக்கிற போ. ஓகே. பழம் பழம்.
டே சி, இந்த பொம்பளைய பார்த்தா அப்படியே வழிஞ்சிருவான்டா. அடுத்தது யாரு கந்து வட்டிக்கு பணம் கொடுக்கணுங்கிறத நோட்டை பார்த்து சொல்லு.
அவங்களுக்கெல்லாம் ஒரு பழம் சும்மா கொடுத்தீங்க, எனக்கு ஒரு பழம் சும்மா கொடுப்பீங்களா?
அப்படியே போ, அந்த முனையில ஒரு கிழவன் கொடுத்துருப்பான், வாங்கிட்டு போ.
போயா டுபுக்கு.
ஆ,
பங்காளி, அண்ணா நகர் 2வது தெரு, நம்பர் 4, ஆறுமுகம்.
அவன் வட்டி கொடுக்கலையா?
தரல,
வா, அவன் வீட்டுக்கு போய் அவனை தூக்கி போட்டு மறிப்போம்.
கிளம்போவோம்.
பழம் பழம் பழம்.
இதுதான் ஆறுமுகத்தோட வீடு.
எவ்வளோ பணம் கொடுக்கணும் அவன்?
6000 ரூபா வாங்கினா 60,000 வட்டிப்பேன்.
6000 ரூபாய்க்கு 60,000 ரூபா வட்டினா என்ன கணக்கு புரியலையே?
6 நாளா வட்டி தரலப்பா.
6 நாளாக வட்டி தரலையா?
ஆ
அப்போ அவனை 6 தடவை தூக்கி போட்டு மறிக்கணுமா? கூப்பிட்றா அவனை.
ஏ ஆறுமுகம்,
டேய், கல்லை தூக்கி ஏறா வருவான்.
இரு தர்றேன். இந்த நீ ஒன்று நான் ஒன்று.
உட்கார்ற. ஏய், வெளியே வாடா பரதேசி.
வா வெளியே.
யாரையா நீங்க? எதுக்கு இப்படி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் கந்து வண்டி கந்தசாமி.
நான் மீட்டர் வட்டி முனுசாமி.
என்னது இது வட்டி கிட்டின்னு பேசுறீங்க? என்ன விஷயம்?
உங்க வீட்டுக்காரன் கிட்ட பணம் வாங்கிட்டு பணம் தராம ஏமாத்திட்டார்.
இத பாருங்க, எங்க வீட்டுக்காருக்கு வட்டிங்கிற பேச்ச கேட்டாலே பிடிக்காது.
வட்டிங்கிற பேச்ச கேட்டாதானே பிடிக்காது, பணமா பிடிக்காது.
ஐயோ, வட்டிக்கு பணம் வாங்கி என்ன செஞ்சாருன்னே தெரியலையே.
என்ன செஞ்சிருப்பாரு? குட்டிக்கு புட்டிக்கு செலவழிச்சிருப்பாரு.
சும்மா இருங்க, என் புருஷனை பத்தி அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஏங்க உங்களை பார்க்கும்போது கண்டிப்பா அவர் வாங்கியிருப்பாருங்க.
டேய், என்னடா நம்ம தேவையில்லாம அந்த கழுவிட்ட பேசிக்கிட்டு வாடா, உள்ள புந்து தூக்கி போட்டு மறிக்கலாம்.
வா போடலாம்.
ஐயோ போகாதீங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
என்ன போவாதீங்க? காசு வாங்கும்போது நல்லா இருந்ததா?
ஐயோ சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
கொடுக்கும்போது மட்டும் காசுக்குதா?
ஐயோ என்னங்க, எங்க வீட்டுக்காரர் வட்டி வாங்கினா அவர் வந்தோடனே கேளுங்க.
தள்ளு, மேலே போட்டேன்னு சொல்லாத. அப்புறம் தூக்கி போடுறா எல்லாத்தையும்.
அதுக்குள்ள ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
போ, போடு போடு.
இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்களே.
டேய், யாரா நீங்களா ஜாமான் தூக்கி வெளியே போட்டுட்டு இருக்கீங்க?
யாரா நீங்களாவா? கலாட்டா பண்ணணும்னு நினைச்சா பண்ணோம், அதுக்காக நீ யார்?
நான் தாண்டா அந்த வீட்டு ஓனரு.
வீட்டு ஓனரா? இது அண்ணா நகர் 2வது தெருவில்,
இது அண்ணா நகர் 3வது தெரு,
டோர் நம்பர் 4 இல்லையா?
5.
உங்க பேர் ஆறுமுகம் இல்லைங்களா?
என் பேரு ஏழுமலை.
என்னடா இது எல்லாமே ஒரு நம்பர் கூட இருக்கு.
பங்காளி, நம்ம தான் அட்ரஸ் மாத்தி வந்து தப்பு பண்ணிட்டோம். அட்ஜஸ்ட் பண்ண, அட்ஜஸ்ட் பண்ணு.
தம்பி, இவன் ஒரு அறிவு கிட்ட பைய அட்ரஸை மாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டான். கந்து வட்டியில் இதெல்லாம் சகஜம், அதனால தான் கொஞ்சம் கலாட்டா வாய்ப்போச்சு. இதெல்லாம் எடுத்து உள்ள வை.
டேய், என்னடா வந்தீங்க, ஜாமான தூக்கி போட்டீங்க, போயிட்டே இருக்கீங்க.
கையறா. ஏண்டா இவ்வளோ தூரம் சொல்கிறோம்ல, அட்ரஸ் மாறி வந்துட்டோம்னா அதுக்கப்புறமும் முறைச்சிக்கிட்டு இருக்கிற என்ன அர்த்தம்?
அதானே.
இதெல்லாம் நல்லா இல்லை சொல்லிட்டேன்.
என்னடா நல்லா இல்ல?
பங்காளி கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க, ஒண்ணும் பண்ணாதீங்க பங்காளி.
தலையை கிருன்னு சுத்தது, கொஞ்ச நாள் படுத்துக்கிறேன்.
ஏய், உங்ககிட்ட என்ன பேச்சு? உங்ககிட்ட பேசினா என்ன அடிப்பேன். ஏமா அவன் வெளியே தூக்கி போட்டான்ல, அதை விட வேகமா நான் உள்ள தூக்கி போடுறேன் பாருங்க. வா வா வா, சீக்கிரம். அண்ணன் சிங்கம்ல இப்ப என்ன பண்ண போற? எவ்வளவு ஸ்பீடு? நான் வர்றேன்.
டேய்,
கூப்பிட்டீங்களா?
கூட்டிட்டு போடா அவனை, கூட்டிட்டு போடா.
இவங்க எனக்கு வேண்டாம். பங்காளி எரிஞ்சிருக்கு, போலாம், வாங்க வாங்க போலாம். எனக்கு மயக்கம் வருது. இவன் தான் அடிச்சா நல்லா மூஞ்சி பாத்துக்கங்க. வாங்க வாங்க.
வாம்மா மின்னல், உனக்காக மாப்பிள்ளை தனியா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காக.
வட்டிக்காக முனுசாமியும் கந்தசாமியும் சோடியா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காக.
நில்லுமா மின்னலு.
என்னய்யா இழிக்கிற? கல்யாணத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட காசு வாங்கிட்டு அந்த காசை கொடுக்காம எங்களுக்கு நாமம் போடலான்னு ஐடியா போடுறியா?
சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன், முடிஞ்ச உடனே கொடுத்துறேன்.
இப்ப சாந்தி முகூர்த்தம் முடிஞ்சோன்னு கொடுக்குறேன் பாரு, அப்புறம் குழந்தை பிறந்தோன்னு கொடுக்குறேன் பாரு, அதுக்குள்ள நம்ம வட்டி குட்டி போட்டுருமே.
அதாவது கல்யாணத்துக்கு முன்னால மொய் பணம் வரும், அதுல தருவேன். என்னாச்சு?
அது வந்துங்க, கல்யாணத்துக்கு வந்த எல்லாருமே மொய் எழுதாம ஓசிலேயே தின்ட்டு போயிட்டாங்க. சில பேர் மொய் எழுதினாங்க, எண்ணி பார்த்ததுல ஒரு 1000 ரூபாய் தான் வந்தது. அதுலதான் மாலையும் சேலையும் வாங்கி என் பொண்ணு கல்யாணத்தையும் நடத்தினேன்.
கல்யாணம் மாலை சேலை நல்லா இருக்க டைட்டில். யோ, சாந்தி முகூர்த்தம் நடந்ததுமே தர்றேன்றேன். இங்க யாரா மொய் எழுதுவாங்களா?
அது வந்துங்க, சாந்தி முகூர்த்தம் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே அது இல்லைங்க, பையனோட அப்பா பொண்ணு பேர்ல சொத்தெல்லாம் எழுதி தரேன் இருக்காரு, அதுல இருந்து உங்களுக்கு தரேன்.
தூங்கிடுவாங்க.
யா, இந்த கதையெல்லாம் எங்களுக்கு வேணாயா. ஒண்ணு எங்க வட்டி பணத்தை எண்ணி வை, இல்ல சாந்தி முகூர்த்தத்தை தள்ளி வை.
இப்ப கையில துட்டு இல்ல, என்னங்கிறீங்க?
இதே இப்படி கையை காமிச்சு பேசுனா நாங்க என்ன பயந்துருவோமா?
இல்ல,
துட்டை வாங்குறதுக்கு எங்களுக்கு வேற வழியே தெரியாதா? டேய் வாடா தம்பி, இந்த பாரு, இந்த பையனை நாங்க எங்க குடோன்ல கொண்டு போய் அடைச்சு வைக்கிறோம்.
ஐயோ, பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க.
அப்ப பொண்ணு வாழ்க்கை கெடக்கூடாது, எங்க வாழ்க்கை மட்டும் கெட்டா பரவாயில்லையா? உனக்கு 2 நாள் டைம் தர்றேன், அதுக்குள்ள நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை சப்ஜாட்டை செட்டில் பண்ணு. இல்ல இந்த பையனை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ள வச்சு இவன் கிட்னி எடுத்து ஊத்துறோம், ஜாக்கிரதை.
தேங்காய்
என்னடா?
நாங்களே இப்போதான் கஷ்டப்பட்டு முத முதல்ல ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கோம், எங்களை பிரிச்சிடாதீங்க.
ஆ, நீங்க கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிப்பீங்க, நாங்க அதுக்காக கஷ்டப்பட்டு பணம் கொடுக்கணும். அப்புறம் அந்த பணத்தை வாங்குறதுக்கு நாங்க இன்னும் கஷ்டப்படல. இந்த கதையெல்லாம் வேணாம் ராஜா, நீ போய் குடோன்ல 2 நாள் ரெஸ்ட் எடு. இவர் துட்டு கொடுத்துட்டு ஒன்று மீட்டுக்குவார். போட போட இழுத்துட்டு போ.
என்ன சொட்ட மாமா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
என்ன பண்ணோங்கிற அதான் கரெக்ட்.
அந்த பக்கம் திரும்பி நில்லையா?
கரெக்ட். வாப்பா போலாம்.
ஆ இப்போ போ, போடாங்கன்னு.
இன்னைக்கு உனக்கு இல்ல,
ஆ போ, அவ்வளோதான்.
அழாதம்மா, நீ உள்ள போனா பாத்துக்கிறேன், போ. மரகதம், செட் பண்ணதை வேஸ்ட் பண்ண வேணாம், உள்ளவா ஜமாய்க்கலாம்.
என்னங்க? ம் சரி.
எங்க பணம் வசூல் ஆகுற வரைக்கும் இங்க யாருக்குமே சாந்தி முகூர்த்தம் கிடையாது.
போங்க. All of your ladies list.
வாடியை தூக்கு போட்டுக்கலாம்.
என்னங்க பாக்கு போடுற மாதிரி தூக்கு போட கூப்பிடுறீங்க?
அந்த கந்து வட்டி கந்தசாமி கிட்ட நம்ம வட்டிக்கு துட்டு வாங்கியிருக்கோம்ல, 100 ரூபாய் அசலுக்கு 6100 ரூபாய் வட்டியா கட்டியாச்சு. அவன் காசை நம்மளால திருப்பி தர முடியல. அவன் வர்ற நேரம் அவன் வரும்போது தூக்கு மாட்டு தொங்குற மாதிரி நடிச்சோம்னாக்கா நிஜமாவே தூக்கு மாட்டு தொங்கிட்டாங்கன்னு நினைச்சிட்டு பயந்து ஓடியே போடுவானுங்க.
எனக்கு பயமா இருக்குங்க.
இதுலடி பயமா இருக்கு, நிஜமாவா தொங்க போற? தூக்கு மாட்டிடினாக்கா.
பங்காளி, இந்த வீடு தான்.
ம்
இது என்ன அநியாயமா இருக்கு? அவனுங்க பணம் வாங்க வரும்போது கதவை திறந்து வச்சுக்கிறாங்க, நம்ம கேட்க வரும்போது கதவை மூடி வச்சுக்கிறாங்க.
டேய், இந்த கதையெல்லாம் எனக்கு வேணாம். அட்ரஸை கரெக்டாக பார்த்தியா இல்லை அடி வாங்கி வைக்கிறதுக்காக ராங் அட்ரஸ் கூட்டு வந்திருக்கியா?
இதே அட்ரஸ் தான், மாற்றமே இல்லை.
ஆ, என்ன பிஸ்னஸ் பண்ணுறான்?
அதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா பெண்களா நடமாடுறாங்க.
ஆகாக காகா. அப்புறம் என்னடா கேட்க வேண்டியிருக்கு? கதவை தட்டு.
அதேதான். உள்ள யாருங்க, வெளியே வாங்க. ஹலோ பங்காளி, கதவு உள்ள மூடி இருக்கு. உன் தந்திர விஷயத்தை கராத்தே வேலையா காட்டு. அம்மா
வாடா உள்ள. என்னடா இது, வீட்டில் ஒருத்தரையுமே காணும், இருக்கிற மொத்தத்தையும் ஆட்டை போட்டுருவோமா?
அதானே, இவனுங்க என்ன பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ஓடி போயிடறானுங்க. கேட்டா ஃபைனான்ஸ்காரன் ஓடி போயிட்டான் நம்மள சொல்றானுங்க. என்னாச்சு?
இங்க பாரு பின்னாடி
ஏன்பா நின்ட்டே தூங்குறீங்க?
தூக்கல தொங்குறாங்கடா.
ஐயோ, இவங்களை எதுக்காக தூக்குல தூங்குறாங்க?
டேய், இவ்வளவுக்கும் காரணம் நாம கொடுத்த கடன் தான்டா.
பணம் நம்ம கொடுத்துருக்கோம், நம்ம தான் தூக்குல தூங்கணும். அவங்க ஏன் தூங்குறாங்க?
டேய், 100 ரூபாய் கடன் கொடுத்தோம், 6100 ரூபா வட்டி வரைக்கும் வாங்கியிருக்கோம். அந்த கஷ்டம் தாங்க முடியாம தான் அவங்க தூக்குல தூக்கிட்டாங்கடா.
இது தெரிஞ்ச என்ன ஆகும்?
போலீஸ் வந்து நம்மளை பிடிச்சிக்கும்.
போலீஸ் நீங்க நிக்கலாமா? வா ஓடி போயிடலாம்.
ஓடு ஓடு ஓடு, வாடா வாடா வாடா,
வா வா. பங்காளி, உங்க கரதா ஸ்டைல் இங்க டைவடிங்க.
போடா வெண்ண.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்ட்டே வேணுமடா.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.